இப்போ யார் பிள்ளைக்கு இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்போ நீங்கள் வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க என்ன? யா ஆ வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சி வந்து ஏர்போர்ட்ல இறங்கி டிரெக்டா டிரெக்டா வெளியில வந்து நிற்கணும். நீங்க அவங்கள்ட்ட பேரை சரியா சொன்னா தான் உள்ளுக்க வருவாங்களா? என்ன செய்யும்? கூப்பிடுவா வேணாமா? உண்மை எங்களை தான் உடனும் சொல்லுவா. சொல்லலை என்று சொன்னா நாங்க யார் கொடுத்தோன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும்னு சொன்னா உங்களுக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தாங்கள் யார் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லி சொல்லி இருக்கிறோம். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? அப்படியா? ஆ நீங்க நல்லா பாட்டு படி ஆ சரி, இதுக்கு நிக்கிறேன், இதுக்கு நிப்பாங்களா உங்களுக்கு கொடுத்தாக்கள்? சான்ஸ் இருக்கா? பிள்ளை வந்து கெஸ் பண்ணாத காரணத்தால இப்ப அம்மாட்டையும் அப்பாட்டையும் கேட்டுப்பா மேன. ஆ அப்படி இல்லைன்னு சொன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்போம். ஆ பாட்டு பாட வைப்போம், இல்லாட்டி ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்ண வைப்போம். ஓகேயா? உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும் அவன் சொல்லி அனுப்பிக்கிறோம். அங்கே கெஸ் பண்ணிடலுமா யாரா இருக்கும் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தது? என்ன செய்வோம்? உங்களை பாட்டு படிக்க இல்லாட்டி அப்பா அம்மா டான்ஸ் பண்ண வைப்பா? ஆ நீங்க தான் சொல்லணும், என்ன செய்வோம்?
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை.
இது போல சொந்தம் தந்ததால் இறைவாவா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம்.
நம்மை கண்டு ஊரின் கண்கள் பட்டதாலே நட்சத்திர கூட்டம் திருஷ்டி சுற்றி போடும். தமிழில் உள்ள பிரிவென்ற சொல்லை நாங்கள் இங்கு அழித்திடுவோமே.
வந்து வந்து மோதும் சின்ன சின்ன சோகம் எல்லாம் ஒன்று சேர்ந்து நாங்கள் ஊதும் போது ஓடி போகும்.
எங்களுக்குள் நாங்கள் செல்ல பேரை வைத்துக் கொண்டு செல்லமாக நாளும் சொல்லி சொல்லி பார்ப்பதுண்டு.
அள்ளி அள்ளி அன்பை தந்து மெல்ல மெல்ல உள்ளம் திருடும் கொள்ளை கூட்டம் நாங்கள் தானல்லோ.
அழகான சின்ன தேவதை அவள் தானே எங்கள் புன்னகை. நாள்தோறும் இங்கு பண்டிகை, நம் வானில் வான வேடிக்கை. இது போல சொந்தம் தந்ததா இறைவா வா நன்றி சொல்கிறோம். உனக்கேதும் சோகம் தோன்றினால் இங்கே வா இன்பம் தருகிறோம். சரவெடி போல் சேர்ந்து நாம் சிரிக்கலாம், அதிரடியாய் வாழ்ந்துதான் காட்டலாம். ஓ கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாய் ஏற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.
விட்டு தந்து வாழ நம்மை போல யாரு யாரு, வண்டி கட்டி கொண்டு எட்டு திக்கும் தேடு தேடு.
தூங்கும் போது கூட புன்னகைகள் மின்னும் மின்னும் தங்கை தொட்டு தந்தாள் தண்ணீர் கூட தீர்த்தமாகும்.
இன்னும் சொல்ல வார்த்தை இல்லையாக மொத்தம் இந்த வாழ்க்கை அர்த்தம் உள்ள வாழ்க்கை தானல்லோ.
அழகான சின்ன தேவதை.
ரைட், வணக்கம். சத்தமாக கதைக்கணும். சாப்பிட்டாச்சா? சாப்பிட இல்லையா? சாப்பிடாம விடாம வந்து சர்ப்ரைஸ் பண்ணீங்கன்னு என்ன சத்தமாக கதைக்கணுமா? அப்பதான் எல்லாருக்கும் கேட்கும். என்ன சரி, என்ன பேர் தங்கச்சிக்கு? சகிதா. என்ன சரி சகிதா சொல்லுங்க, என்ன விசேஷம் உடைய வீட்டுல? பிள்ளை அழகா வலிக்கிறது விட்டுருக்கு, நிறைய சொந்தக்காரர் எல்லாரும் வந்து நிக்கிறாங்களே, என்ன என்ன விசேஷம் நடந்துட்டு இருக்குது? ஆ சத்தம் கேட்கல. சாமத்திய வீடு என்ன? சரி, அப்ப பிள்ளை சாமத்திய வீடு என்ன? சரி, அப்ப உங்கள்கிட்ட இன்றைக்கு பூப்புனித நீராட்டு விழா என்ன? சரி, உங்களோட பூப்புனித நீராட்டு விழான்னு சொல்லி ஒரு ஆக்கள் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிக்கணும். இனிய பூப்புனித நீராட்டு விழா நல் வாழ்த்துக்கள் என்ன என்று சொல்லி வாழ்த்து தெரிவித்து உங்களை இந்த பூப்புனித நீராட்டு விழாவை வந்து கொஞ்சம் ஸ்பெஷல் ஆக்கணும்னு சொல்லியும் சின்னதாக ஒரு சர்ப்ரைஸோட அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் வந்து இன்றைய பிள்ளைக்கு என்ன முழுமையாக கொடுக்கணுமான்னு சொல்லியும் இந்த இடத்தை வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி சின்னதாக ஒரு டான்ஸோட எல்லாரையுமே ஹாப்பியாக்கி என்ன ஸ்பெஷலாக வந்து சகிதாவையும் வந்து ரொம்பவே ஹாப்பி ஆகணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் ஒரு வித்தியாசமான முறையில் பிள்ளைக்கு கொடுக்கணும் அவனு சொல்லி ஆசைப்பட்டு ஒரு ஆக்கள் மிக்கி மவுஸ் மினி மவுஸ் கிட்ட கொஞ்சம் கிஃப்டை கொடுத்து அனுப்பி இருக்கிறோம். என்ன உங்கள்கிட்ட கொண்டே கொடுத்து எங்களோட வாழ்த்தையும் சொல்லி உங்களையும் வந்து என்ன கொஞ்சம் சந்தோஷப்படுத்திட்டு வரட்டுமாமன்னு சொல்லி ஒரு ஆக்கள் இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணி அனுப்பி இருக்கிறோம். சந்தோஷமா இந்த மாதிரி வந்தது? ஆ சத்தமாக கதைக்கணும். சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம் எதிர்பார்த்தீங்களா? முதல்ல ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று வந்தது என்ன? சரி, அப்போ இன்னொரு சர்ப்ரைஸ் வந்து இன்னொரு ஆக்கள் அரேஞ்ச் பண்ணிக்கணும். பிள்ளைக்கு நிறைய நிறைய கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து அனுப்பி இருக்கணும். கொண்டே கொடுத்துட்டு இவா என்ன செய்யறான்னு சொல்லி தாங்கள் பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பி இருக்கணும். என்ன ஹாப்பியா? சரி, மிக்கி மினிம் என்னென்ன கிஃப்ட் எல்லாம் கொண்டு வந்து தந்துச்சுன்னா? சாக்லேட் பாஸ்கெட் வந்துருக்குது. வேறு டெடி பியர் விருப்பமா உங்களுக்கு? ஆ அதாச்சும் உங்களுக்கு டெடி பியர் விருப்பமாமன்னு சொல்லி டெடி பியர் வந்து அனுப்பி இருக்கிறோம். இன்னும் இனிப்பா இனிமையா உங்களுடைய பூப்புனித நீராட்டு விழாவை வந்து கொண்டாடட்டாமன்னு சொல்லி நிறைய சாக்லேட் எல்லாம் வாங்கி அனுப்பி இருக்கிறோம். பிள்ளைகிட்ட கொண்டே கொடுக்க சொல்லி. என்ன சந்தோஷமா? ஆ சரி, அப்ப சந்தோஷப்பட்டா மட்டும் காணாது. இப்ப யார் பிள்ளைக்கு இந்த மாதிரியான கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி இருப்பினோம்னு சொல்லி இப்ப நீங்க வந்து கெஸ் பண்ணி சொல்ல போறீங்க. என்ன? ஏ ஆ ஒரு ஆளா? ஒரு ஆளாவும் இருக்கலாம், நிறைய பேராகவும் இருக்கலாம். ஆ ரைட். எங்க இருந்து வந்திருக்கும்? வெளிநாட்டுல இருந்து வந்திருக்குமா? இல்லாட்டி இங்கே இருக்கிறார்கள் கொடுத்துருப்பீருமா? இங்கே இருக்கிறார்கள். வெளிநாட்டு ஆக்கள் இல்லையா கொடுக்குறதுக்கு? இருக்கணும், அப்ப கொடுக்க மாட்டோமோ? இந்த பிள்ளைங்கள சாமர்த்திய வீடுன்னு சொல்லி சிலது விரையில்லாதன்னு சொல்லி நாங்கள் தூரத்தில் நிற்கிறோமே, கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பி சகிதாவா கொஞ்சம் ஹாப்பி ஆகுவோம்னு சொல்லி ஆசைப்பட்டு சிலதை அனுப்பி இருக்கலாம். சான்ஸ் இருக்கா?
ஆ இல்லையா? அப்ப இஞ்சி இருக்கிறார்கள் தான் அனுப்பினோம். சரி, இஞ்சி இருக்கிறார்கள்னு சொன்னா யாரா இருக்கும்? இஞ்சி இருக்கிறார்கள் சில வெளிநாட்டுல இருக்கிறார்களும் இருக்கலாம். நாங்க சொல்லலையா இஞ்சி இருக்கிறார்கள்னு சொல்லி. இப்ப நீங்க சொல்றீங்க தான் இஞ்சின்னு சொல்லி. சரி, இஞ்சின்னு சொன்னா ஃபர்ஸ்ட்டுக்கு யாரை சொல்லிங்க? யாரா இருக்கும்? அவைகளுக்கு வந்து உங்களை ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கிறோம். என்ன என்ன இஞ்சி இஞ்சி இதுக்கே தேடுறீங்க? இதுக்கே இல்லை கொடுத்தாக்கள். ஆ கொடுத்தாக்கள் இதுக்கே இல்லை. தங்களால வந்து உங்களிட பூப்பணித நீராட்டு விழாக்கு விரையெல்லாம் போயிட்டு தாமன்னு சொல்லி இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்து பிள்ளைய ஹாப்பி ஆக்கிட்டு வாங்கன்னு சொல்லி அனுப்பி இருக்கிறோம். யாரா இருக்கும்? யாரும் அனுப்ப மாட்டாங்களா? அத்தை, என்ன பேர் அத்தைக்கு?
நிதுசா
நிதுஷா. எங்கே இருக்கிறா? ஆ இல்லையே, அவங்களும் கொடுக்கல.
மெம்புலா
வேற ஒரு ஆக்கள் அனுப்பி இருக்கணும். அண்ணா இது எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வா என்ன செய்யறான்னு சொல்லி எங்களை வீடியோ எடுத்துருந்தாங்கன்னு அனுப்பி இருக்கணும்.
சங்கீதா சங்கீதா
ஆ சங்கீதா சித்தி எங்கே இருக்கிறா? இல்லையே, இங்கே இருந்து அதாச்சும் வெளிநாட்டில் இருக்கிறவர்கள் தான் அனுப்பி இருக்கணும். தங்களால் இன்றைக்கு விரையெல்லாம் போயிட்டு தான் இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொண்டே கொடுத்துட்டு வாங்கன்னு அனுப்பி இருக்கணும். யாரும் அனுப்புறதுக்கு இல்லையா?
அத்தை
அந்த கிஃப்டை தந்தவ சொன்னவ, நீங்க இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்துட்டு கேட்டீங்கன்னா இப்படி மங்களை தான் டப்புன்னு சொல்லுவான்னு சொன்னவ. ஆ இப்ப நீங்க இன்னும் அவன் பேரு கிட்டையும் பேர் இல்லை. இப்ப கொடுத்தாக்கள் சரியா கோவிக்க போயிடும். கோவிச்சா பிரச்சனை இல்லை. என்ன பேர் அவருக்கு? ஆ என்ன பேர்? பவா அத்தை. எங்க இருக்கிறா? சுவிஸில. சுவிஸ்ல இருந்து வேற இல்லையே. அதோட இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கிறான். ஆஹ் எங்களை தான் உடனும் சொல்லுவா. சொல்லலைன்னு சொன்னா நாங்க யார் கொடுத்தோன்னு சொல்லி அவங்களுக்கு தெரியணும்னு சொன்னா உங்களுக்கு குட்டியா ஒரு பனிஷ்மெண்ட் கொடுத்துட்டு தாங்கள் யார் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லி சொல்லி இருக்கணும். நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களா? அப்படியா? ஆ நீங்க நல்லா பாட்டு படிப்பீங்களாம். எங்களை இவா சரியா கண்டுபிடிச்சு சொல்லலையேன்னு சொன்னா இவாவை பாட்டு ஒன்று பாட வச்சுட்டு யார் கொடுத்தேன்னு சொல்லி சொல்லட்டாமன்னு சொல்லி இருக்கணும். என்ன பேர் மாமாக்கு?
ரிஷி
ரிஷி மாமா. எங்கே இருக்கிறார்? ஆ சுவிஸ். இல்லையே. ஆ சரி, பிள்ளைய போட்டு குழப்பினது காணுமே. சின்ன குழு ஒன்று தாரம். அதாச்சும் வெளிநாட்டில் இருக்கிறார்கள் கொடுக்கையில இஞ்சி இருக்கிறவர்கள் தான் கொடுத்த. ஆனா சொன்னவே டப்புன்னு தான் எங்கட பேரை தான் டப்புன்னு சொல்லுவான்னு சொன்னவே. என்ன மாமியோட பேரு கிட்டையும் பேர் நீங்கள்? சித்தா. என்ன பேர் சித்தாக்கு?
சங்கீதா
சங்கீதா. இல்லையே, அவரும் குறுக்கையில.
சிவனிதவா சிவனிதவா சிஎம்
ஆ ஜெயந்தன், சியந்தன். இல்லையே, சித்தப்பாவும் கொடுக்கலையே. ஆ சரி, இதுக்கு நிக்கிற இதுக்கு நிப்பாங்களா உங்களுக்கு கொடுத்தாக்கள்? சான்ஸ் இருக்கா? ஆ இப்போ நீங்க சரியா கண்டுபிடிச்சி சொல்லலன்னு சொன்னா இப்போ அவியல் சொன்ன மாதிரி பனிஷ்மெண்ட் எடுக்கணும்.
தெரியாது தெரியாது இல்ல.
பாட்டு படிச்சு காட்டணுமா? பாட்டு படிப்பா வாய் வா. ஆ அம்மா அப்பா நிக்கணுமா? கூப்பிடுங்க பாப்போம். அம்மா அப்பா அம்மா அப்பா வாங்க. ஆ இப்போ பிள்ளை வந்து கெஸ் பண்ணாத காரணத்தால இப்போ அம்மாட்டையும் அப்பாட்டையும் கேட்டுப்பா மேன. ஆ அப்படி இல்லைன்னு சொன்னா அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் பனிஷ்மெண்ட் கொடுப்போம். ஆ பாட்டு பாட வைப்போம். இல்லாட்டி ரெண்டு பேரையும் டான்ஸ் பண்ண வைப்போம். ஓகேயா? சரி, வணக்கம் அண்ணா. என்ன பேர் அண்ணாக்கு? சுமன். அக்காக்கு? வனிதா. என்ன சரி, இன்றைக்கு உங்களோட மகள்கிட்ட பூப்புனித நீராட்டு விழாவாமன்னு சொல்லி உங்களோட ஃபேமிலியை ரொம்ப ரொம்ப நேசிக்கிற ஒரு ஆட்கள் வந்து என்ன உங்களோட ஃபேமிலியை வந்து உங்களோட மகளை வந்துட்டே கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கணுமான்னு சொல்லி யாரு? கிருவத்தை. எங்க இருக்கிறா?
கெம்பஸ் படிக்கிறா இல்லையா? அத்தையும் கொடுக்கல. ஆ உங்களை இன்றைக்கு சந்தோஷப்படுத்தணும் அவன் சொல்லி அனுப்பிக்கிறோம். அங்கே கெஸ் பண்ணிடலுமா யாரா இருக்கும் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தது? சான்ஸ் ஆ ஐடியா இருக்கு ஏதாச்சும்? ஆனா சொன்ன வீடு அப்பொண்டு தங்கண்ட பேரை தான் நிறைய பேர்ட்ட பேர் சொல்லி போட்டீங்க. கொடுத்தாக்கள பேருக்கு கிட்டையும் வேணும் வேற இல்லை. சரியா கஷ்டப்பட போயிடும் கொடுத்தாக்கள். ரூபன் மாமா ஏன் லேட்டா சொல்றீங்க? மாமா கொடுத்துருப்பாரா? ஆ ஆனா மாமா கொடுக்கலையே. ஆ ரைட், இப்ப நிறைய டைம் தந்துட்டோம். இப்போ பனிஷ்மெண்ட்டுக்கான டைமுக்கு வந்துட்டுது. ஆ என்ன செய்வோம்? உங்களை பாட்டு படிக்க இல்லாட்டி அப்பா அம்மா டான்ஸ் பண்ண வைப்பா? ஆ நீங்க தான் சொல்லணும். என்ன செய்வோம்? ஆ என்ன செய்வோம்? பாட்டு ஒன்று போடுவோமா? அங்கே என்ன பனிஷ்மெண்ட் எடுப்போமா? ஆ சரி, ஏன்னா அப்ப யார் கொடுத்தோன்னு பாப்போமா? பனிஷ்மெண்ட் பண்ணாமா? பனிஷ்மெண்ட் பண்ணாமா? அப்படி நம்ம கூட்டிகிட்டே வருமா? நைக்கட்டு ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சி வந்து நிற்கணும். ஆ வெளிநாட்டிலேருந்து ஃப்ளைட் எல்லாம் பிடிச்சி வந்து ஏர்போர்ட்ல இறங்கி டிரெக்டா டிரெக்டா வெளியில வந்து நிற்கணும். நீங்க அவங்கள்ட்ட பேரை சரியா சொன்னா தான் உள்ளுக்க வருவாங்களா? என்ன செய்யும்? கூப்பிடுவா வேணாமா? உண்மையா தான் சொல்றோம். எல்லாட்ட பேரும் எல்லாட்ட பேரும் சொல்லியாச்சு. என்ன எல்லாட்ட பேரும் சொல்லியாச்சு. இன்னும் கொடுத்தாங்களோட பேரை கிட்ட தான் இன்னும் வெறையில. நாங்க சொல்லட்டுமா? இப்ப கடைசியில சொல்லுவோம் நாங்கள் யார் கொடுத்தேன்னு சொல்லி. இஞ்சிதான். ஓ ஆ இப்ப கடைசியில சொல்லுவோம் நாங்கள் யார் கொடுத்தேன்னு. அதுக்கு அப்புறம் ஃபீல் பண்ணக்கூடாது, ஐயோ இவன் பேரை நாங்க சொல்லாம விட்டுட்டோமே என்று சொல்லி. ஆ சரி, நீங்க ஸ்ட்ராங்கா சொல்லுங்க பாப்போம். நீங்க என்னத்தை தான் உருட்டினாலும் எனக்கு இப்படி சர்ப்ரைஸ் பண்றேன்னு சொன்னா கட்டாயம் இவையிலா தான் இருக்கும்னு சொல்லி யாராச்சும் இருக்கிறாங்களா? அத்தை திரும்ப முதல்ல இருந்து அத்தை, சித்தப்பா, மாமா, சுவீஸ் அப்படி எல்லாம் வேறா. சங்கீதா சித்தி திரும்ப சங்கீதா சித்தி ரொம்ப பிடிக்கும் போல. ஆ ஆனா சங்கீதா சித்தி புள்ளி சர்ப்ரைஸ் அனுப்பி இல்லையே. ஆ சரி, இப்போ வந்து பாட்டு படிச்சு காட்டணும். வேணா நீங்க சரியா கெஸ் பண்ணி சொல்லல. பாட தெரியாது. அப்ப அம்மா அம்மா அப்பா அம்மா ஆட விடுவோமா? டான்ஸ் பண்ண விடுவோமா? வேண்டாம். ஏன்னா சரியாப்பா. அதாச்சும் இன்னொரு கிஃப்ட் ஒன்று இருக்கு எங்கள்கிட்ட. அவையல் சொன்னவ நீங்க வந்து தங்களை சரியா கெஸ் பண்ணி சொன்னா அந்த கிஃப்ட் உங்களுக்கு கொடுக்கட்டுமா, இல்லைன்னா கொடுக்க வேணாமா, திருப்பி கொண்டு வரட்டுமா? என்ன செய்வோம்? கிஃப்ட் வேணுமா வேண்டாமா? வேணுமா? நீங்க சரியா கெஸ் பண்ணி சொன்னாதான் கொடுக்க சொன்னது. கவிதா அத்தை. சரி பிள்ளைய பாவம் நிறைய போட்டு குழப்பா கூட என்ன. சரி இதை அப்படி ஓப்பன் பண்ணி பாருங்க பாப்போம் என்ன இருக்குன்னு பாப்போம். ரைட், என்ன வந்திருக்குது? ரிங். ஆ கையில போட்டுக்கொள்ளுங்க. அப்ப இப்படி எல்லாம் செய்யறோம்னு சொன்னா கட்டாயம் இவையெல்லாம் இருக்குமான்னு சொல்லி பிரியாத்தை, பிரியாத்தையும் கொடுக்கல. ஆ சரி, அப்ப நாங்களே சொல்லிடுறோம் யார் கொடுத்தோன்னு சொல்லியா. ஆனா சரியா கஷ்டப்பட போயிடும் கொடுத்தார்கள். ஏன்னா இவ்வளவு பேர்ட்ட பேரையும் சொல்லிட்டு எங்களை சொல்லா விட்டுட்டிடமே என்று சொல்லி. ஆ ரைட், ஏன்னா அப்ப யார் கொடுத்தோன்னு சொல்லி பாப்போமா? ரைட், ஏன்னா இன்றைக்கு உங்கள்ட்ட மகள்கிட்ட பூ புனித நீராட்டு விழா. என்ன சரி, உங்களோட பூ மகள்கிட்ட பூ புனித நீராட்டு விழான்னு சொல்லி இந்த கிஃப்ட் எல்லாத்தையும் கொடுத்தவைக்கு உங்களோட மகளையும் உங்களோட ஃபேமிலியையும் வந்து ரொம்பவே பிடிக்குமாம். ரொம்ப ரொம்ப பாசம் வச்சுக்கிறாங்களாம். ஸோ வளமையாக கிஃப்டெல்லாம் கொடுக்கறது தான் கொஞ்சம் வித்தியாசமான முறையில் கிஃப்டை கொடுத்து அவங்களோட அன்பையும் வாழ்த்தையும் உங்களோட ஃபேமிலிக்கு இன்றைக்கு முழுமையாக கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் யார் அனுப்பினது என்று சொன்னால், ஆ
சங்கீதா.
திரும்ப திரும்ப சங்கீதா சித்தி தான் சொல்றீங்க. ஆ யார் என்று சொன்னால் கடைசியாக ஒரு சான்ஸ் ஒன்று தரேன் கெஸ் பண்றதுக்கு. ஆ யாரு? க்ளூ. அதாச்சும் உங்களோட வீட்டுக்கிட்டேயா தான் இருக்கிறாங்க போல இருக்கு அவங்க.
பிரியா.
பிரியாத மட்டும் கிட்டே இருக்கிறா?
கவிதா.
கவிதா அத்தை எல்லா அத்தையாகளும் கிட்ட தான் இருக்கிற போல இருக்கு. ரைட், ஏன்னா அவ யார் கொடுத்தேன்னு சொன்னா அதுக்கு முதல்ல இன்னொரு கிஃப்ட் இருக்கு, பண்ணி பாப்போமா? அந்த கிஃப்டை பார்த்தா சில உங்களுக்கு தெரிஞ்சிடும் யார் கொடுத்துருப்பாங்கன்ட்டு. ஆ ரைட், ஏன்னா சரி, அதாச்சும் இந்த கிஃப்டை அனுப்பினவைக்கு உங்களோட ஃபேமிலியை வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்குமாம்னு சொல்லி ஏன்னா இன்றைக்கு உங்களை வந்து ரொம்பவே சந்தோஷப்படுத்தி இந்த இடத்தையும் வந்து கொஞ்சம் கலகலப்பாக்கி எல்லாருமே சந்தோஷப்படுத்தி பார்க்கணுமாம்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி அனுப்பினது யாருன்னு சொன்னால் அந்த கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்ணீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிடும். சிலது இதுக்கே நிக்கலாம் கொடுத்தாங்களா? நீங்க சொன்ன அத்தையாக்கள் நிக்கணுமா இதுக்கு? ஆ இவா சொன்ன அத்தை நிக்கிறாவா இதுக்கு? இல்ல நிக்கிறாவா? சரி, கிஃப்டை வாங்கி ஓப்பன் பண்ணுங்க. கொடுங்க.
திருப்பி திருப்பி சொல்லிட்டு
ரைட், ஓப்பன் பண்ணுங்க.
அங்கே அங்கே நூறு
பாட்டு பாட போறோம் அம்மாக்குமா பாக்கும் டான்ஸ் பண்றதுக்கு, கெஸ் பண்ணாதுக்காண்டி. ஆ என்னது சங்கீதா வார்த்தை இருக்கும் பாப்பா, நீங்க கெஸ் பண்ணது யாரா இருக்கும்னு சொல்லி பாப்போமா? ரைட், என்ன வந்திருக்குது? ஆ சித்தாதான்.
சித்தா.
என்ன பேர் சித்தாக்கு? ஆ சங்கீதா.
சங்கீதா.
அது சித்தி, சித்திக்கல்ல பேர்.
சித்திக்கு மகள் பிள்ளை சிபிசா.
ஆ ரைட், யார் யார் கொடுத்துருக்கணும்னு பாப்போமா? ரைட், என்ன இன்றைக்கும் உங்களோட பூப்புன நீர் ஆட்டு விழான்னு சொல்லி தாங்கள் எல்லாம் இந்த பந்தலுக்கு தான் நிக்கிறாங்களாம். இருந்தாலும் இதுக்கு ஒளிச்சு நின்று கொண்டு சின்னதாக ஒரு விளையாட்டை காட்டணும், உங்களை வந்து என்ன கொஞ்சம் சர்ப்ரைஸ் பண்ணி சந்தோஷப்படுத்தி பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டு இந்த மாதிரி கிஃப்ட் எல்லாத்தையும் அனுப்பினது யாருன்னு சொன்னா உங்களோட சித்தப்பா சித்தி அவங்களோட சேர்ந்து தவிசா பவிஸ்கா. ஏன் அவங்க ரெண்டு பேரும் பிள்ளைகள் நிக்கிறாங்களா? ஆ கூப்பிட்டு ரெண்டு குட்டு குட்டி விடுங்க, எதுக்கு ரெண்டே இந்த விளையாட்டு காட்டுறீங்கன்னு சொல்லி. ரைட், சித்தி சித்தப்பா நிக்கிறாங்களா? கூப்பிடுங்க, அவங்களையும் கூப்பிடுங்க.
ஆ இந்த பந்தலுக்கு நின்று நின்று உள்ள நேரம் எங்களை போட்டு குழப்பி குழப்பான்னு குழப்பி ஆ சொன்னாங்க தானே. இப்ப நேரம் வரை நம்ம என்ன சொல்ல போறீங்க ஆக்களுக்கு? ஆ சித்தப்பாவும் சித்தியும் நேரம் வந்து நிக்கணும், என்ன சொல்ல போறீங்க? ரைட், ஏன்னா அதாச்சும் பிள்ளைண்ட பூப்புன நீராட்டு விழாக்கு சின்ன சர்ப்ரைஸை கொடுத்து இன்றைக்கு உங்களை சந்தோஷப்படுத்தணுமான்னு சொல்லி ஆசைப்பட்ட சித்தப்பாவும் சித்தியும் கிட்ட வந்துட்டாங்க. என்ன சொல்ல போறீங்க? Thanks மட்டும் தான், வேற ஒன்றும் இல்லையா? ஆ சித்தப்பாவும் சித்தியும் கட்டி பிடிச்சி கொஞ்சம் விடுங்க ஒருக்கா.